இப்போ ரீசெண்டாக நான் படித்த பழைய காலேஜில் ஒரு நண்பர், ஓகேங்களா. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் ஒரு பேருந்து நிலையத்தில் பார்த்தேன். இப்போ பார்த்த உடனே எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லி விசாரித்தேன். நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு இருந்துட்டு நான் இருந்துட்டு சொன்னேன், எப்படி காலேஜ் லைஃப், இந்த பக்கம் ஒரு பொண்ணு இந்த பக்கம் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி ஜாலியாக போகுது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இருந்துட்டு என்னை பார்த்து சிரிச்சுட்டு, ஏன் ப்ரோ நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன அப்படின்னா, ப்ரோ நமக்கு இருக்கிறது ஒருத்தி, அவளை நல்லா பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அவரோட ஒரு மாதிரி மனப்பூர்வமாக சொன்னார். அவரோட ஃபோனை காமிச்சு இதில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல. ஸோ எவ்வளோ பர்சன் இருக்காங்க, ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிட்டு எத்தனை பொண்ணுக்கிட்ட பேசிட்டு அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, நமக்கு இருக்கிறது ஒரே ஒருத்தி, அவளை பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை காமிக்கிறார். அப்போ தான் புரிஞ்சுது அது லாங் டிஸ்டன்ஸ் லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஓகேங்களா. ஸோ இந்த காலத்தில் இப்படி ஒரு லவ் வாழ்ந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஸோ கண் கூட பார்த்த ஒரு விஷயம். அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு நாலு பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பட் இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பையன், ஒரு பொண்ணுக்காக உண்மையாக இருக்கிற ஒரு பையன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கவே முடியாத ஒரு விஷயம். இப்போ இந்த காலத்தில் உண்மையான லவ் இருக்கா அப்படின்னு கேட்டால், உண்மையான லவ் இருக்காப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உண்மையான லவ்வும் இந்த காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த ஒரு பையன் இருந்தான். அவன் சொன்னது ஜஸ்ட்டு வார்த்தையாக இருக்கலாம், பட் அந்த வார்த்தைக்கு முன்னாடி 1000 அர்த்தங்கள். அவன் சொல்லும்போதே ஒரு மாதிரி சொன்னார். பட் அது கேட்கும்போது அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அப்பயே எனக்கு ஒரு மாதிரி பா இப்படிலாம் இருக்காங்க பார்த்தியா இந்த காலத்தில் கூட அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் புரிஞ்சுது உண்மையான காதலும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. பட் பொய்யான காதல் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போவுமே காதல் பொய்யா இருக்கிறது இல்லை, காதலிக்கிறவங்க மட்டும்தான் பொய்யா இருக்காங்க. ஸோ இந்த காதலிக்கிறவங்க பொய்யா இருக்கிறனால காதலே பொய்யான காதல் தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. அந்த காலத்தில் காதல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏமாற்றம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, அப்படி இப்படி, ஓகேங்களா. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி எதுவுமே கிடையாது. எந்த லவ் பார்த்தீங்கனாலும் ஏமாற்றிடுறாங்க. ஜஸ்ட் டைம் பாஸுக்கு பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க. 100ல் 90% காதல் இப்படியே தான் போயிட்டுருக்கு. கேட்டால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காதலுங்கிறது ஒரு அன்புக்காக பேசுகிற ஒரு விஷயம், ஓகேங்களா. அன்புக்காக ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான் காதல், ஓகேங்களா. லைஃப் லாங் இதே கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிறது தான் காதல். இப்போ இருக்க காதலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெறும் காமத்துக்காகவும் உடம்புக்காகவும் வெறும் டைம் பாஸ்க்காகவும் தான் இப்போ இருக்க காதல்லாம். பையன் உண்மையாக இருந்தால் பொண்ணு உண்மையாக இருக்கிறதில்ல, பொண்ணு உண்மையாக இருந்தால் பையன் உண்மையாக இருக்கிறதில்ல. என்னதான் காதலும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி காதலும் இருக்க பட்சத்தில் உண்மையான காதலும் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. எத்தனை உண்மையான காதல் இருக்கோ, ஸோ சில உண்மையான காதலர்கள் இருக்காங்க, ஓகேங்களா. எத்தனை உண்மையான காதல் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. சில உண்மையான காதலர்களும் இருக்காங்க. அவங்க காதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவும் முடிச்சுக்கிறேன். Tata, bye bye. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.